ஹலோடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம அங்காடியில என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா நான் வெஜிடேரியனுக்கான ஒரு ஸ்பெஷல் டிஷ் தாங்க. சிக்கன் கிரேவி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இத நார்மலா செய்யாம டிஃப்ரெண்டா செய்ய போறோம். இது ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ரைஸ், நூடுல்ஸ்னு சொல்லிட்டே போலாம். இது மாதிரி டிஷ்ஷஸ்க்கான ஒரு கிரேவி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோமா? எப்பயும் போல ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. தேவையான பொருட்கள் பாத்துடலாமாடா பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன், பச்சை மிளகாய் ஒன்று, சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், டொமேட்டோ கெச்சப் ரெண்டு ஸ்பூன், ரெட் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், எலுமிச்சை சாறு ஒரு ஸ்பூன், கிரீன் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் கால் ஸ்பூன், வெங்காயம் ஒன்று, குடமிளகாய் ஒன்று, வெறுமிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கார்ன்ஃபிளவர் ஒரு ஸ்பூன், கோஸ் ஒன்று, கேரட் ஒன்று, சிக்கன் பக்கோடா தேவையான அளவு. அடுத்தது ஒரு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திட்டு அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போட்டு வதக்கிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப வெங்காயம் கொஞ்சமா வதங்கினதும் ஒரு பச்சை மிளகாய கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ், ரெண்டு டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப், ஒரு tablespoon red chilli sauce, ஒரு tablespoon green chilli sauce, கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமா உப்பு போட்டு கலந்துக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்ப சாஸ்லாம் நல்லா மிக்ஸ் ஆகியிருக்கு. ஒரு கிளாஸ் தண்ணி ஊத்தி கலந்து விட்டுடுங்க. இப்ப சாஸ்லாம் நல்லா கொதிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃபிளவரை இந்த மாதிரி தண்ணியில கலந்து ஊத்திக்கலாம். ஊத்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்ப பாருங்க, கிரேவி நல்லா திக் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கோஸ், குடமிளகாய், கேரட், ஃப்ரை பண்ணி வச்சிருக்க சிக்கன் பக்கோடா போட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, கிரேவி நல்லா கொதிச்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க, நம்மளுக்கு தேவையான ஸ்பெஷலான சிக்கன் கிரேவி ரெடி. இத நம்ம வீட்ல இருக்கவங்களுக்கு சிக்கன் ரைஸ், ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ்னு நிறைய டிஷ்ஷுக்கு இதை ட்ரை பண்ணி பாருங்கடா boys and girls. Thanks for வாட்சிங். மறக்காம உங்களுக்கு என்ன டிஷ் வேணும்னு கமெண்ட் பண்ணுங்க. சமையல் தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த டிஷ்ஷை ஷேர் பண்ணிட்டு Samayal Angadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விடுங்கடா boys and girls. Bye bye.